Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டில் பூஜை பண்ணனதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நான் வந்து மகாலட்சுமியை பற்றியும் தரித்ரா தேவியை பற்றியும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவர்கள் சாகா வரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக போய் சிவபெருமான்கிட்டையும் விஷ்ணு பகவான்கிட்டையும் முறையிடுறாங்க. அப்போதைக்கு வந்து பாற்கடலை கடைஞ்சாதான் அதில் வந்து அமிர்தம் வரும், அதை வந்து நீங்கள் பருகுனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாகா வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து தேவர்கள் வந்து போய் பாற்கடலை கடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்போ அது வந்து லாங் ப்ரொசீஜர் அப்படிங்கிறனால அவங்களால பண்ண முடியாது அப்படின்ட்டு அசுரர்களோட உதவியை வந்து நாடுறாங்க. அதே மாதிரி அசுரர்களும் வந்து ஒத்துக்கிறாங்க பாற்கடலை கடையிறதுக்கு. மேரு மலையை வந்து மத்தாக்கி வாசுகி பாம்பை வந்து கயிறாக்கி வந்து பாற்கடலை வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் வந்து இந்த பாற்கடலை கடையிற ஒரு இது வந்து நடக்குது. க அப்போ வந்து பாற்கடலை கடைஞ்சிட்ருக்கப்போ அதிலிருந்து ஒரு சில பொருட்கள் எல்லாம் வெளியே வருது. அதில் வந்து துளசி மாடம், காமதேனு, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மங்கள பொருட்கள் எல்லாம் வருது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அக்கா, அதாவது மூத்தவள் மூதேவின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க வந்து வெளியே வர்றாங்க. அவங்கள தான் வந்து தரித்ரா தேவி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வராங்க. மகாலட்சுமியை வந்து விஷ்ணு பகவான் வந்து எடுத்துக்கிறாங்க, அவங்கள வந்து மணந்துக்கிறாங்க. இப்போ வந்து இந்த தரித்ரா தேவி அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மந்திரம் ஒலிக்கிறது, இந்த ஹோமம் செய்கிறது, இந்த இடத்த அதெல்லாம் பார்த்தாலே அப்படியே ஒரு அப்படியே ஒரு பயம் வரும். அந்த இடத்துல எல்லாம் அவங்களால அந்த இதை காதில் கேட்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு குணம் வந்து அவங்களுக்கு. இந்த தரித்திர தேவியை துசகா அப்படிங்கிற ஒரு முனிவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தரித்ரா தேவி மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க. ஆனால் வந்து இவங்களோட செய்கைகள் இதெல்லாம் வந்து அவருக்கு பிடிக்கல. இருந்தாலும் மனைவியை விட்டு கொடுக்க முடியல அவர்னால. அவன் அதனால் அவங்களோட சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு இந்த இடமெல்லாம் பிடிக்கல அப்படிங்கிறனால அவர் வந்து ஒரு காட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுறாரு, நம்ம போய் அங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து தரித்ரா தேவி வந்து நம்ம நம்மளை விட்டு இவர் போயிடுவாரோ என்னமோ, நம்ம இந்த செய்கையினால் நம்மளோட செய்கையினால் நம்மளை விட்டு இவர் போயிடுவாரோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அந்த துசகா முனிவர் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துறாரு, நான் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் பார்த்திங்கன்னா தீவிர அந்த கடவுள் பக்தர். அப்போ வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியாக ஒரு காட்டில் போய் வாழ்ந்துட்டு வராங்க. அப்போ வந்து அந்த சைடு ஒரு முனிவர் ஒருத்தர் வராரு. வர்றப்போ அவங்கள போயிட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் வந்து செய்கிறாரு அவர். அப்போ வந்துட்டு ரெண்டு பேருமே வந்து வணங்குறாங்க. நாங்கள் வந்து இவளோட என்னோட மனைவியோட இந்த செய்கையினால் எங்களால் அங்கிட்டு இருக்க முடியல, நாங்கள் எங்கே தான் இருக்கிறது, நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக வாழ்கிற கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போ வந்து நாங்கள் எந்த இடத்துலலாம் இருக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க.
அப்போ வந்து அவர் சொல்கிறாரு, எந்த இடத்துல சிவபெருமானை நினச்சி திருநீர் வைக்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது. விஷ்ணு பகவானுக்கு எந்த இடத்துல துளசியை வச்சு பூஜை செய்கிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது. மந்திரங்கள் ஹோமங்கள் எந்த இடத்துல நடத்துகிறாங்களோ அந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மங்களகரம் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் வந்து அவங்களுக்கு வந்து சொல்கிறாரு. அப்போ நாங்கள் எந்த இடத்துல தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து எந்த இடத்துல வந்து கடமைகள் செய்கிறதுக்கு தவறுறாங்களோ, எந்த இடத்துல அமங்கலமான பேச்சுக்கள் பேசுகிறாங்களோ, எந்த இடம் சுத்தம் இல்லாமல் இருக்குதோ அந்த இடம், அதுக்கப்புறம் வந்து மது அருந்துற இடம், அதுக்கப்புறமா வந்துட்டு பெண்களை அடிமையாக நடத்துகிற இடம், பெற்றவங்களை வந்து கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துல வந்து அநியாயம் நடக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து நீங்கள் வந்து வாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் வந்து போயிடுறாரு. இதனால தாங்க நம்ம வீட்டில் வந்து தரித்திரம் அப்படின்னு வந்து ஒரு வார்த்தை நம்ம வந்து உபயோகிக்கவே கூடாது. அதே மாதிரி மூதேவி அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மளை வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்குவாங்களாமா. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா செல்வ செழிப்பு, பணம், சந்தோஷம் இது எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து இந்த பாத்திரம் கழுவாமல் வச்சுருக்கிறது, செருப்புங்களை வீட்டுக்கு முன்னாடி போடுறது, துணியை மடிக்காமல் வச்சுருக்கிறது, அழுக்கு துணியை நிறைய குமிச்சு வச்சுக்கிறது, இந்த மாதிரிலாம் இருந்தால் தாராளமாக வந்து லக்ஷ்மி தேவியாரோட அக்கா வந்து நம்ம வீட்டில் வாசம் செஞ்சுருவாங்க. ஸோ வந்து நம்ம வந்து அவங்கள வரவிடாமல் பண்ணிவிட்டு மகாலட்சுமி தேவியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிடணும் அப்படின்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வீட்டை மங்களகரமாக வச்சுருக்கிறோமோ, மங்களங்கள் அப்படிங்கிற இடத்துல மகாலட்சுமியும் அமங்கலங்கள் அப்படிங்கிற இடத்துல அவங்க அக்காவும் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வீட்டில் என்றைக்குமே இந்த தரித்திரம் அப்படிங்கிற ஒரு இதே இல்லாமல் மங்களங்கள் என்றைக்கு நிறைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீட்லேயும் மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி ஹோமம், கணபதி ஹோமம் இதெல்லாம் வந்து நடத்துகிறாங்க. நம்ம மகாலட்சுமி தேவி நம்மளுக்கு வந்து வாசம் செய்யணும், நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம ஒரு சில முறைகளெல்லாம் வந்து செய்யணும். குளிக்கிறப்போ எப்பயுமே ஃபஸ்ட்டு முகத்தை துடைக்காம முதுகை தான் வந்து ஃபஸ்ட்டு துடைக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தேவியார் வாசம் செய்கிறதுக்கு முன்னாடி மூத்தவள் மூதேவி அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு அக்காவுக்கு தான் வந்து முன்னுரிமை. நம்ம வந்து குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து துடைக்க வேண்டியது முதுகை. நம்ம முதுகை வந்து துடைச்சோம் அப்படின்னா அவங்க போய் முதுகில் உட்காந்துக்குவாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம முகத்தை துடைச்சோம்னா மகாலட்சுமி வந்து நம்ம முகத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து எப்போவுமே வந்து மூத்தவளுக்கு தான் முன்னுரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு முன்னாடி எலுமிச்சாம்பழத்தில் வந்துட்டு கட்டி விட்டோம் அப்படின்னா, எலுமிச்சாம்பழம், அந்த பச்சை மிளகா, கறிக்கொட்டை இதெல்லாம் வந்து கட்டுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எதுக்கு கட்டுறாங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வ வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சயின்டிஃபிக் ரீதியாகவும் அது வந்து வேலை செய்யும். ஆன்மீக ரீதியாக வந்து பார்த்தா இந்த ஸ்ரீதேவியோட அக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புளிப்பு சுவை, கார்ப்பு சுவை, அந்த இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குங்களாமா. அதனால வந்து நம்ம வீட்டு நிலவாசலில் இதை கட்டி வச்சோம் அப்படின்னா அவங்க வந்து அதை சாப்பிட்டு உடனே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அவங்க போயிட்டாங்க அப்படின்னாலே அடுத்து வந்து மகாலட்சுமி நம்ம தேவியார் வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், கறிக்கொட்டை இதெல்லாம் வந்து கட்டுறது. மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்சமான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண்கள் வந்து மஞ்சள் பூசி குளிக்கிறது, கண்ணாடி வளையல் போட்டுக்கிறது, கை நிறைய வந்து கண்ணாடி வளையல் சத்தம் வந்து வீட்டுக்குள்ளே கேட்குறது, அதுக்கப்புறம் கால் நிறைய கொலுசு போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயங்களாமா. எந்த ஒரு பெண் வந்து கை நிறைய கண்ணாடி வளையல் போட்டு வீட்டில் வந்து நல்லா ஒரு மங்களகரமாக சிரித்த முகத்தோடு இருக்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் அவங்க கூப்பிடாமலே வந்து அந்த வீட்டில் வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு பெண்கள் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜைகள்லாம் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி சிம்பிளான முறையில் தான் பூஜை பண்ணியிருக்கேன். வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றிருக்கேன். இந்த பஞ்சகவ்ய விளக்கில் அவ்வளோ மகிமைகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக வார வாரம் இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து வீட்டில் ஏற்றி வைங்க. அதே மாதிரி பஞ்சகவ்ய விளக்கில் எண்ணெய் ஊற்றி கண்டிப்பாக ஏற்றவே கூடாது, நெய் ஊற்றி தான் ஏற்றணும். ஏன்னா நெய் ஊற்றி ஏற்றுறப்ப தான் அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து வீட்டுக்குள்ளே நல்லா வந்து ஒரு பரவ ஆரம்பிக்குது. ஸோ வந்து இன்றைக்கி நான் வந்து பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி பூஜைகளை வந்து சிறப்பான முறையில் முடித்தாச்சு. ஸோ நம்ம வீட்டோட ஃபைனல் லுக் இந்த மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி தரித்ரா தேவியை பற்றியும் மகாலட்சுமி தேவியாருக்கு பிடித்தமான விஷயங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வாசம் செய்யணும்னா அதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்காக நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு தெரிஞ்சால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.